Hi, welcome back to PINS Kitchen. இன்றைக்கி வந்து இந்த கருணைக்கிழங்கு வச்சு நான் ஒரு கருணைக்கிழங்கு புட்டு செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வேக வச்சுக்கலாம் அப்படியே. நான் அதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே அடுப்பில் வச்சுட்டேன். இது வேகட்டும். கொஞ்சம் நல்லா வெந்ததும் எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். கருணைக்கிழங்கு புட்டுக்கு ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கிறேன். அதை ஜாரில் சேர்த்துக்கிறேன். கூட ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே நம்ம குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். கருணைக்கிழங்கு புட்டு செய்ய ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக, அதையும் அதிலே சேர்த்துக்கிறேன். கருணைக்கிழங்கு வேக வச்சு நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். ரொம்ப குழைய வேக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி துருவ வராது. அதனால் கொஞ்சம் திட்டமாக வேக வச்சுட்டு இந்த மாதிரி துருவி வச்சு வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் மீதி பொருளை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச கடலப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் அதிலே துருவின கருணைக்கிழங்கையும் அதிலே சேர்த்துடலாம். ரெண்டும் ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கணும். ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை நல்லா கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு, அப்போ தான் நல்லா இது உதிரி உதிரியாக நல்லா வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும் இது பண்ணால். இது தே தேவையான அளவு சால்ட்டு தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். எண்ணெய் விட்டு அடியோடு நல்லா கலந்து சேர்த்து கலந்து விடுங்க. அப்பப்போ எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாக கலந்துட்டுருக்குறேன். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது செவந்து வர. பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கருணைக்கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்தால் போதும். நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டே இருக்கிறேன். நம்மளுக்கு கடலப்பருப்பு பச்சையாக தான் அரைச்சி போட்டோம், வேக வைக்காமல். அதனால் அந்த பருப்பு நல்லா வெந்து நம்மளுக்கு செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அவ்வளோதாங்க, கருணைக்கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், கீரை கடையல் எல்லாத்துக்குமே சைட் டிஷ் நல்லாயிருக்கும். தயிர் சாதம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.